உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
கடகராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும்? இந்த சனிப்பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு அஷ்டம சனி வந்து விலகுது. ஸோ எட்டாம் இடத்துல சனி வெளியில் போயிட்டா கூட எனக்கு எட்டில் ராகு வருதே அப்படின்னு ஒரு அச்சம் இருக்கும். எட்டாம் இடத்துல சனி தாங்க நிறையா கஷ்டத்தை கொடுக்கும். எட்டாம் இடத்தில் ராகு அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அப்போது இந்த அஷ்டம சனி விலகுது அப்படின்னாலே நமக்கு ஒரு பெரிய மனசில் பாரம் இறங்குன மாதிரி. இந்த அஷ்டம சனியினுடைய இந்த விலகல் வந்து கடகராசி அன்பர்களுக்கு பல விஷயங்களில் ஒரு கடந்த ஐந்து வருடமாக இருந்த குழப்பங்கள் அனைத்தும் தெளிவாக அவர்களுக்கு குடும்ப பிரச்சனைகள், குறிப்பாக ஒரு கணவன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், கூட பிறந்தவங்க, இப்படி பல வகையாக இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து ஃபஸ்ட்டு தீரும் இவங்களுக்கு. ஸோ இந்த அஷ்டம சனி விலகுது அப்படின்னாலே நீங்கள் ஒரு பெரிய பெருமூச்சு விடலாம். இதில் என்ன ஒன்று நம்ம கவலைப்படணும்னா, ரெண்டில் கேது, எட்டில் ராகு, பன்னெண்டில் வந்து நமக்கு குரு பகவான் வந்துடுறார். ஸோ அஷ்டம சனி விலகிறது நமக்கு ஒரு விதத்தில் நன்மையை தந்தாலும் கூட இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் தான் நமக்கு தேவையில்லாத செலவுகளை கொடுப்பார். நமக்கு ஒரு குடும்பம் ஒத்துமையாயிடுச்சு, இல்லை நான் இவ்வளோ செலவு பண்ணி நான் வந்து என் ப்ராப்பர்ட்டியை நான் மீட்டுக்கிட்டேன், என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், ஒரு பிரிவினை என்பது எப்படியும் வரும் இந்த ராகு எட்டில் வர்றதுனால. அப்போ நம்ம வெளியில் வந்து ஒரு நல்ல வீடை கட்டிட்டு போகிறோம், கூட்டு குடும்பமாக இருக்கோம், தனியாக ஒரு குடும்பத்தில் வந்து போகிறோம், இது எல்லாம் நமக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாமே நமக்கு ஒரு வீட்டில் சண்டை நடக்கிறது, சண்டை வர்றதுனால நம்ம தனி குடித்தனம் போகிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தால் கூட நமக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு வீடு, நம்மளுடைய குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா கூட ஒரு நன்மை அதில் வந்து நிச்சயமாக இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு. ஸோ எந்த விதமான ஒரு டென்ஷனும் வந்து அவங்களுக்கு வேண்டாம். இந்த க இந்த ராகு பகவான் எட்டாம் இடத்திற்கு வராரு. சனி பகவான் விலகும் பொழுது, எட்டிலிருந்து அவங்க விலகும் பொழுது பிரிந்த குடும்பங்கள் திரும்ப ஒன்று சேரும். எவ்வளோதான் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பல வகையான குழப்பங்கள் இதெல்லாம் இருந்தாலும் இந்த அஷ்டம சனி விலகிறது வந்து ஒரு பெரிய மன பாரத்தை வந்து குறைத்து வைக்கலாம். சரி, இதில் பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கும் பொழுது, சனி பெயர்ச்சினால் இவர்களுக்கு நல்லது வருது அப்படின்னா கூட இந்த ராகு கேதுனால இவங்க பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். யார்கிட்ட நட்பாக இருக்கிறோம், யாரை வந்து நம்ம ஒரு கான்ஃபிடென்ஸை எடுத்துக்கிட்டு அவங்கள்ட்ட நம்ம நம்மளோட பர்சனல் விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். ஸோ இந்த பாக்கியத்திற்கு போகக்கூடிய சனி பகவான் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை நமக்கு நிறையாவே கொடுப்பார். திருமண யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இப்போ டைவர்ஸ் ஆகிடுச்சு, ஃபஸ்ட் மேரேஜில் ப்ராப்ளம், எனக்கு செகண்ட் மேரேஜ் ரொம்பவுமே நல்லாயிருக்கும், செகண்ட் மேரேஜில் எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் இவங்க இப்போ நம்ம கடன் வாங்கலாமான்னா கொஞ்சம் கடன் வாங்கிறது, கடன் கொடுக்கறது, பொருளாதாரத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் போய் அடுத்தவங்களுக்கு நம்ம கடன் வாங்கி கொடுக்கறதோ, இல்லை நம்ம ஹெல்ப் பண்ணுறோம், சோஷியல் சர்வீஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் பிரச்சனையில் மாட்டிக்கிறதோ கொஞ்சம் அக்கறையுடனும் கவனத்துடனும் இருக்கிறது நல்லது. இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய பருவ வயது, இந்த பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிதாக வரக்கூடிய நட்புகளை நம்ப வேண்டாம். அதுவும் சமூக வலைதளங்களில் தெரியாத நபர்களுடன் நாம் ஒரு நட்பை வளர்த்து கொள்ளுவது என்பது பின்னாடி பிரச்சனையில் கொண்டு போய்விடும். கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அன்பும் அரவணைப்பும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். இந்த கடகராசியில் புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மாட்டில் உத்தியோகம் செய்கிறவங்களுக்கு புதிதாக உத்தியோகம் கிடைப்பது, உத்தியோகத்தில் நீங்கள் வேலை மாற்றம் எதிர்பார்த்தவருக்கு வேலை மாற்றம் வருவது, வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்ற காலமாகவே இருக்கும். ஆனால் இந்த வியாபாரம் பண்ணுறவங்க, கூட்டு தொழில் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் புதிதாக கடனை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக இந்த கடகராசியில் பூசம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சற்று சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள், அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் டயபெட்டிக்கில் இருக்கீங்க, சோரியாசிஸ் போன்ற உபாதைகள்லாம் இருக்கிறவங்க மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. ஆகவே கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மற்றும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அக்கறையுடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பது நல்லது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே இந்த பாக்கியத்தில் வரக்கூடிய சனி பகவான் பித்ருக்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக உண்டு. ஆகையினால் இவர்கள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்று பார்த்தால், கடலோரத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்கள், ராமேஸ்வரம், திருப்புல்லானி, கன்னியாகுமரி, திரிவேணி சங்கமம், பூரி ஜெகநாதர் ஆலயம், இப்படிப்பட்ட ஆலயங்களுக்கு அமாவாசை தினங்களில் சென்று பித்ரு காரியங்கள் செய்வது நல்லது. கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய வர்க்கலா சென்று ஜெகநாத பெருமாளை ஒரு அமாவாசை தினத்தில் அங்கு வணங்கி வந்தால் கடகராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கிரக தோஷங்களும் விலகும். பொதுவாகவே இந்த கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு மாறக்கூடிய இந்த கால சூழ்நிலை அனைத்து விதமான பாக்கியங்களும் இவர்களுக்கு வந்து சேரும். நீண்ட வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியானது குழந்தை பாக்கியம், வம்ச விருத்திக்கான ஒரு வாய்ப்பையும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்க போகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் சந்தோஷம், உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம், பதவி உயர்வுகள் எதிர்பார்த்தோர் இவர்கள் அனைவருக்குமே இந்த வருடத்தினுடைய இறுதியிலிருந்து ஒரு நல்ல காலம் பிறக்குது என்றே சொல்லலாம். பொதுவாக இந்த சனி பகவானினுடைய மாற்றம் எப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை நாம் கடகராசினியர்கள் செய்யலாம் என்று பார்த்தால், மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை தினங்களில் அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் சிவன் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் பச்சரிசி, வெல்லம் மற்றும் பாசிப்பருப்பு இதை தானம் செய்வது நல்லது.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.